வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தாங்க நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த காலகட்டம் வரக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்களால் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிடத்தையும் தாண்டி நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில வழிகளையும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நிரந்தரமான முழுமையான முன்னேற்றத்தை நம்ம லைஃப்பில் பார்க்க முடியும். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, யார் இந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த பதிவு உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்றதை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே தெரியும். எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி 100 கிராம் பாக்கெட் கொடுத்தோம், எல்லாருமே வாங்குனீங்க. இன்றைக்கி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. ஐயா, ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த சாம்பிராணி நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய சாம்பிராணி போல் கிடையாது. வாசனைக்காக கொடுக்கக்கூடிய சாம்பிராணி இல்லை. இது நல்லதை லைஃப்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு ஆன்மீக பொருள். வீட்டுக்குள்ளே நல்ல அதிர்வலைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆன்மீக பொருள். தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த தொழிலுக்கான அமைப்பை, அந்த ஈர்ப்புத்தன்மையை உருவாக்குவதற்காக கொடுத்த ஒரு ஆன்மீக பொருள் தான் இது. ஏன்னா சில நபர்கள் இதை வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு வாசம் வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கர மனமாக இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகைகள் என்னென்னன்றது இதிலேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த மூலிகைகள் தவிர கடையில் நீங்கள் வாங்கக்கூடிய சாம்பிராணியில் எந்த அளவுக்கு வாசம் வருதோ அதில் அவங்க என்னென்ன போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாசனைக்காக என்னென்ன கடையில் வாங்கக்கூடிய சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணியில் எந்த கெமிக்கலும் கிடையாது. வாசனைக்காக எதையும் நம்ம கலக்க கிடையாது. ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சாம்பிராணி போடுறோம்னா அது ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இதில் எந்த விஷயத்தையுமே மிக்ஸ் பண்ணலை. இது நம்ம முழுக்க முழுக்க 100% நேச்சுரல். இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். அதே போல் இதை பயன்படுத்தும் போது, முதல் முறை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண, எப்போ நீங்கள் சாம்பிராணி போட்டீங்கன்னா ஹோமம் வளர்த்த ஒரு ஃபீல் வரும், அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தது. அந்த நல்ல அதிர்வலைகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், நல்ல மாற்றத்தை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தோம். மற்றபடி வாசனைக்காகவோ இல்லை வேற எதற்காகவோ நம்ம இதை தர கிடையாது. இது ஒரே ஒரு விஷயம், நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க, தற்பொழுது இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து வெளிவந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, எதிர்காலத்தை நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த சாம்பிராணி. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், பார்த்துக்கோங்க. 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏன் முக்கியம்னா, ஐயா தற்போதைய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னன்றதை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதற்கான சில சொல்யூஷனும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவாக இருக்க போகுது.
சரிங்களா? அது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல துலாம் ராசிக்காரர்கள் யாருன்றதை நான் ஒரு சில வரிகளில் சொல்லி முடிச்சிடறேன். ரொம்ப நேரம் நான் பேசி உங்களை டயர்டாக்க விரும்பலை. சரிங்களா? நான் சொல்லட்டுமா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனிதர்களை சரியாக எடை போட்டு பார்க்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். எப்படிப்பட்டவங்க இவர்கள் அப்படின்னு சொல்லி, எப்படி ஒரு தராசுல இந்த பக்கம் அந்த பக்கம் பொருட்கள் வச்சா எடை போடுமோ அது போல ஒரு மனிதர்கள் சரியான நபர்களா சரி இல்லாத நபர்களா, இவர்களிடம் பழகலாமா வேண்டாமா அப்படின்றத சரியா கணிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதனாலதான் பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவர்கள் பாருங்க தொலைநோக்கு பார்வையில தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. என்னங்க தொலைநோக்கு பார்வைனா, இன்னைக்கு இந்த விஷயத்தை நான் பண்றேன்னா இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த விஷயம் என்னை எங்க கொண்டு போய் நிறுத்துன்றத முன்னாடியே யோசிச்சிருவாங்க. அதை தான் கூட பழகிறவங்க கிட்ட, சொந்த பந்தங்க கிட்டலாம் இவங்க வந்து முன்கூட்டியே சில விஷயத்த சொல்லக்கூடிய பழக்கம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதாவது அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா முன்னாடியே சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, இதை பண்ணால் இது நடக்கும், இதை செஞ்சால் இது நடக்கும், அதனால இதை இப்படி சரி பண்ணிக்கோங்க, இல்லை இதை பண்ணாதீங்க, இல்லை இதை பண்ணுங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை துலாம் ராசிக்காரர்கள் கரெக்டாக கொடுப்பாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க அதை ஆரம்பத்தில் அலட்சியப்படுத்துவாங்க, இவங்களை புறக்கணிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க சொன்னது சரி அப்படின்றது. அந்த பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க மனசில் தெரிய வரும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் என்ன ப்ராப்ளத்தில் இருக்காங்க, என்ன விஷயம், பெரும்பாலான பிரச்சனை துலாம் ராசிக்காரருக்கு இப்போ என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம்தான், பணம் தான். ஆமாம், பணம் தான் பிரச்சனையாக இப்போ இருந்துட்டு இருக்கு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. பணப்பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது இப்போ. சரிங்களா? இதனால தான் துலாம் ராசிக்காரர்கள் எப்போ இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரும். பணப்பற்றாக்குறை, சம்பளம் வேலைக்கு போகிறாங்களா சம்பளம் பத்தாது, அதே போல் சம்பளமே கொஞ்சம் நல்லா வந்தாலும் இந்த பக்கம் செலவுகள் அதிகமாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இவர்கள் அது இந்த கடன் பிரச்சனையெல்லாம் உருவாயிருக்கும் சமீபத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இதனால் பெரும்பாலும் ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கூட உங்கள் லைஃப்பில் பாருங்கள், மேக்சிமம் 70% பணம் மட்டும் உங்கள் கையில் போதுமான அளவு இருந்துட்டால் போதும், 70% ப்ராப்ளத்தை நீங்கள் இப்போ சரி பண்ணிடுவீங்க உங்களுடைய லைஃப்பில். இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஐயா, இந்த உலகத்தில் பணத்தை கொடுத்து வாங்க முடியாத சில விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஆனால் நாம் வாழ்வதற்காவது அடிப்படை தேவைக்காவது காசு வேணுங்க. அது உண்மைதானே? அது நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அது காலையில் எழுந்த உடனே இருட்டுற வரைக்கும், இரவு வர வரைக்கும் நம்ம எதுக்காக ஓடுறோம்? சம்பாதிக்கிறது எதுக்காக? நம்ம குடும்பத்திற்காக, நம்ம குழந்தைங்களுக்காக, எதிர்காலத்துக்காக. ஆகவே பணம் இன்றில் என்றுமே இன்றியமையாத ஒரு விஷயம்தான். அது எனக்கு காசு எனக்கு முக்கியமே இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்கிறது எல்லாமே சொன்னாலும் வாழ்கிறதுக்கு அடிப்படை தேவைக்கு அது தேவை தானே, அதை தேடி போய் தானே ஆகணும். அப்போது அதுதான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு லைஃப்பில் அந்த தடுமாற்றத்தையும் தடைகளையும் கொடுக்கறதே இதுதான். இவங்க 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அதிகமாக நல்லது நினைக்கிறவர்களே இந்த துலாம் ராசிக்காரங்க. ஆனால் அந்த நல்லதை வந்து செஞ்சு முடிக்க கையில் காசு இல்லாமல் தடுமாறுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு படிப்புக்கு உதவி பண்ணுனா ஒரு 2 புக்கு வாங்கி தரணும்னா கூட அது காசு தேவையில்லை. இப்போ நம்ம நல்லது பண்ணுறோம், ஒரு கடைக்கு போய் நம்ம கேட்குறோம், ஐயா எனக்கு முடியாதவங்களுக்கு நான் போய் ஒரு 2 புக்கு கொடுக்க போகிறேன், நீங்கள் ஒரு 2 நோட்டு தரப்போகிறேன், 2 பேனா கொடுக்க போகிறேன், என் கையில் காசு இல்லை, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் தருவாங்களா கடையில்? நல்லதே பண்ணாலும் இங்கே செலவு பண்ணி தான் அதை வாங்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ள இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துருப்பீங்க, ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்த்துருப்பீங்க. அதுலேயே உங்கள் வாழ்க்கைக்கான முறைகள் என்னன்றது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இல்லை, இந்த அமைப்புகள் இருக்குது, இந்த அமைப்புகள் இல்லை, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும், பெரும்பாலும் உங்கள் லைஃபு இந்த லைஃப் ஸ்டைலில் தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவருடைய ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் என் கையில் இல்லை. சரிங்களா? பொதுவான பலன்கள் தான் இந்த யூடியூப்பில் ஆன்லைனில் எல்லாரும் கொடுப்பது பொதுவான பலன்கள் தான். ஆனால் நம்ம சேனலில் மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, கொடுக்கறது பொதுவான பலனாகவே இருந்தாலும் 90% உங்களுக்கு இதுவே கனெக்ட் ஆயிரும், இதுவே உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வந்துடும். சரிங்களா? ஆகவே எதுவாக இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்கன்றது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். ஒரே ஒரு விஷயம் அதுதான். எதுவாக இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. எதா இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்பணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சாம்பிராணி கூட நான் சொன்னேன், நீங்கள் இதை சொல்கிற நான் உடனே நான் சொன்னேன், நீங்கள் கண்ணை மூடிட்டுலாம் ஒன்றும் நம்பணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ வாங்குறவங்கள்ட்டே நான் தான் சொல்கிறேன், ஐயா நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்குறீங்களா ரொம்ப சந்தோஷம், ஆனால் பாருங்கள், வாங்கி பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள், ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப வாங்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதற்கான மாற்றம் தெரியுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க தான் போகிறீங்க. இதை நான் இப்படி தான், இதை தான் நான் சொல்ல வரேன், இதை தான் நான் சொல்ல வரேன். எந்த விஷயமா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே தான் நம்ம லைஃபும். சரிங்களா? அப்போ ஏன் இந்த விஷயத்தை நான் துலாம் ராசிக்காரருக்கு சொல்கிறேன்னா, நிறைய விஷயங்களில் தான் செய்த விஷயங்கள் சரியா தவறான்ற குழப்பம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வரதை பார்த்துருப்பாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களே பாருங்கள், நீங்கள் உங்கள் லைஃப்பில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது மேலே ஒரு சந்தேகம் வரும், இதை நம்ம சரியாக பண்ணிட்டோமா, இது முதல்ல நம்ம பண்ணது தப்பா சரியா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு அதிகமாக மனசில் தோன்றும், ஆன்மீகம் சார்ந்த அதிக எண்ணங்கள் தோன்றும். சரிங்களா?
இப்போ பாருங்கள், இந்த காலகட்டம் குழப்பங்கள் நிறைய இருக்கும், மனசோர்வு இருக்கும். சரிங்களா? மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும். யார்கிட்டனா சொந்த பந்தங்களிடையே, நண்பர்களிடையே, இது போன்ற உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும். ஒரு தனிமையை தேடக்கூடிய நபராக தான் இப்போ மாறிட்டு இருக்கீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் தான் சொன்னேனே ஆரம்பத்திலேயே, உங்களுக்கு அது இப்போ நடந்த அந்த கிரகநிலை மாற்றங்கள், சனி பெயர்ச்சி தாக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லாமே கிரகநிலைகளுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா கலவையாக கிடைக்கக்கூடிய காலம். அப்படிப்பட்ட காலமாக இருப்பதால் ஒரு முன்னேற்றமும் இருக்கும், ஒரு தடங்களும் இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில விஷயங்களுக்காக முயற்சிகளை எடுத்துகிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் இங்கே நீங்கள் பிரபஞ்சம் ரீதியாகவும் சில முயற்சிகளை எடுக்க வேண்டிய காலம் இது. உங்களை நோக்கி ஒரு விஷயம் வருதுன்னா, உங்கள் கண்ணில் ஒரு விஷயம் படுதுன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. இது நீங்கள் இந்த உள்ளுணர்வு சொல்வதை நம்புங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி எப்படின்னா உங்களுக்கு அந்த சிம்டம் தெரியும். ஏன் இதை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் குறிப்பாக சொல்கிறேன்னா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலே, தொலைநோக்கு பார்வை கொண்ட நபர்கள். ஒரு விஷயம் நடக்குதுன்னா எதுக்காக நடக்குதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட நபராக நீங்கள் இருக்கிறனால நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்கலாம். ஒரு சில தெளிவுகள் உங்களுக்கு கிடைச்சாலே போதும். அப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களை சுற்றி எது உங்கள் பார்வையில் பட்டாலும் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றதை முதல்ல நம்புங்க. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், துலாம் ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் முதல்ல நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இப்போ பண ரீதியான பிரச்சனை இருக்குங்களா? முதல்ல இதை நீங்கள் உங்களுடைய மன ரீதியாக இதை நீங்கள் எப்படி ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தணுன்றதை துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இதில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை, சரிங்களா, உங்கள் கையில் இருக்கக்கூடிய 500 ரூபா தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு 10 ரூபா, 5 ரூபா, 5 ரூபா இப்போ புழக்கத்தில் இல்லை, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயை இதில் வச்சு ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் மாதிரி செல்லோ டேப் மாதிரி போட்டு ஒட்டிருங்க. இந்த ஓரத்தில், இந்த ஓரத்தில் திரும்ப எடுக்கிறதா இருந்தால் எடுக்கிற மாதிரி ஒட்டிருங்க. ஃபுல்லாக போட்டு ஒட்டிடாதீங்க, அப்புறம் நம்ம எடுக்க முடியாது, இந்த நோட்டு பயன் இல்லாமல் போயிடும். அப்புறம் சும்மா மேலோட்டமாக இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ஒட்டிருங்க. ஒட்டிட்டு கீழே இந்த இடத்துல என்ன எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பணம் என்னிடம் அதிகம் சேருகிறது அப்படின்னு எழுதுங்க. என்ன எழுதணும்? திரும்பியும் சொல்கிறேன், பணம் பாருங்க, பணம் என்னிடம் அதிகம் சேருகிறது. சேருகிறதுன்னு போட்டு டாட் தொடர்ந்து வைக்கணும். ஒரு 3 டாட் வைக்கணும். சரிங்களா? அப்படின்னா அது கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு டாட் மட்டும் வச்சிங்கன்னா அது முற்றுப்புள்ளி, அப்படி வச்சிடாதீங்க. தொடர்ந்து 3 புள்ளி வைங்க. இப்படி எழுதிட்டு உங்களுடைய வீட்டில் அடிக்கடி உங்கள் கண்ணில் படக்கூடிய ஒரு இடத்துல இதை ஒட்டுங்க. இந்த பேப்பரை ஒட்டுங்க. ஒட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அடிக்கடி வெளியே போகிறப்ப வர்றப்ப எல்லாம் இப்போ நீங்கள் சொன்ன, இப்போ நம்ம எழுதின அந்த வார்த்தையை படிச்சுட்டு அந்த நோட்டை ஒரு நிமிஷம் நின்று பாருங்கள். இது எதுக்காகங்க அப்படின்னா, மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் எது உங்களுக்கு மைனஸோ அதை நல்ல வழியாக உங்கள் குடும்பத்து உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரதுக்கான வழிகளை தான் நீங்கள் பார்க்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இப்போ நான் சொன்னேன், துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த பண ரீதியான பிரச்சனைகள் தான் தற்போது அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது இதை நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய சில வழிபாடுகளும் பண்ணுவீங்க, உங்கள் சுயஜாதகத்தை பார்ப்பீங்க, அதில் சொல்லக்கூடிய சில வழிபாடுகளும் பண்ணுவீங்க. அப்போது அதுலேருந்து நீங்கள் எதிர்பார்ப்புகள் என்னென்னா நல்லபடியாக நம்ம லைஃப் மாறணுன்றது தான், பணவரவு நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணமும் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அப்போது பிரபஞ்சம் ரீதியாகவும் நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளையும் கண்டிப்பாக எடுத்தே தீரணும். 4 திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக வாழணும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெறும் வழிபாடுகள் மட்டும் போதாது, வழிபாடுகளும் ஒரு பக்கம் இருக்கணும். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்களிடம் பழகிட்டு இருக்கிறோம், எப்படி இருக்கணும், நம்ம வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்னன்றதும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் பிரபஞ்சம் ரீதியாக எப்படி நம்ம வாழ்க்கை கனெக்ட் ஆகுது, இந்த சில நம்மளுடைய ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதியை எப்படி மதியால் வெல்வது அப்படின்ற சில விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா தான் அது அதிலிருந்து அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர முடியும். இங்கே நீங்கள் ஒரு வழிமுறை வச்சே உங்கள் லைஃபுக்கு தேவையான எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியாது. சரிங்களா? எந்த இடத்துல அமைதியாக போகணுமோ அந்த இடத்துல அமைதியாக போகணும், எந்த இடத்துல நம்ம பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல நம் செயல்களை செய்ய வேண்டுமோ அந்த இடத்துல செயல்களை செய்ய வேண்டும். அப்போது அந்தந்த இடத்துல இப்போ லைஃப்பில் எல்லா காலநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. அது குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு தெரியும். லைஃபு எப்படின்னா, இவங்க லைஃப் வந்து இந்த ட்ரேடிங் பண்ணுறப்ப பார்த்துருப்பீங்கள்ல, ட்ரேடிங் ஆப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் அந்த லைன் போகும் பாருங்கள், இப்படி ஏறும், திடீர்னு இறங்கும், இப்படி ஏறும், இப்படி இறங்கும். அது ஒரு நிலையாகவே போகாது. பெரும்பாலும் துலா ராசிக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க லைஃப் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரு நிலையான லைஃபே இல்லை, திடீர்னு நல்லா இருக்குது, திடீர்னு ஒரு சரிவு வந்துடுது, திரும்பி திடீர்னு நல்லா இருக்குது, என்ன மாதிரி லைஃப்னே எனக்கு தெரியலிங்க அப்படின்னு புலம்பக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் தான் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தானே எல்லாருக்கும் நல்லது பண்ண முடியும். அப்போ மன ரீதியாகவும் நீங்கள் தயாராகணும், ஈர்ப்புத்தன்மை வேலை செய்யணும். எந்த இடத்துல போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறும். ஒரு ட்ரெஸ் கடைக்கு போகிறீங்களா, அந்த ட்ரெஸ் கடையில், அந்த துணி கடையில் எது குவாலிட்டியான ட்ரெஸ்ஸோ அது உங்கள் கைக்கு வரணும். அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். உங்களை பார்த்தாவே வேலை கொடுக்குறவங்க வேலை கொடுத்துடணும். சரி, இவரை பார்த்தாவே ஒரு வைப்ரேஷன் தெரியுது, இந்த வேலையை செய்யக்கூடிய நபராக இருக்காங்க. அந்த ஒரு அதாவதுங்கய்யா, இதுதான் அந்த காலத்தில் சொன்னாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியணும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற துலாம் ராசிக்காரங்க உங்கள் முகத்தை போய் இப்போ கண்ணாடியில் பாருங்களேன். ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் போய் பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் கண்களை உத்து பாருங்கள், எத்தனை குழப்பங்கள், தயக்கங்கள், தடைகள் உங்கள் கண்ணிலே தெரியும். உங்கள் கண்களிலேயே தெரியும் தற்போதைய காலகட்டம் உங்கள் வாழ்க்கைக்கான தடைகள் என்னன்றதை உங்கள் கண்ணை பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மனதில் குழப்பங்களும் மன அழுத்தங்களும் நிறைஞ்ச காலமாக இருக்கிறனால தான் இந்த வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏதோ ஒன்று ஒரு வழிமுறையாவது உங்களுக்கு கை கொடுக்கணும்ல. சரிங்களா? அதனால தான் நம்ம ஜோதிடம் ரீதியான பலன்களும் சொல்கிறோம், பிரபஞ்சம் ரீதியான விஷயங்களையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் எல்லா காலநிலையும் உங்களுக்கான காலநிலையை மாற்ற முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் சொன்னேன் ஆல்ரெடி என்னன்னா, பாருங்க, ஜோதிடம் பிரபஞ்சம் ரெண்டு சொன்னேன். இப்போ உங்கள் சுயஜாதகத்தில் தொழிலுக்கான அமைப்பு இல்லைன்னு வைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோசியம் பார்க்குறீங்க, உங்கள் சுயஜாதகத்தை பார்க்குறீங்க, தொழிலுக்கான அமைப்பே இல்லை, தொழிலே வராது, கஷ்டப்படணும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்க. இதே வீக்கான நபர்கள் யார் தெரியுங்களா? வீக்கான நபர்கள், இதிலே வலுவான நபர்கள், வீக்கான நபர்கள் ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. வீக்கான நபர்கள் யாருன்னா ஒன்றும் இல்லை, ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இல்லைன்னா அப்படியே உடஞ்சி உட்காந்துருவாங்க. அவ்வளோதான்ப்பா, நம்ம லைஃப் முடிஞ்சுச்சு, இனிமேல் நம்மளால் ஒன்றுமே முடியாது அப்படின்னு உட்காந்துருவாங்க. இதே வலுவான நபர்கள் யாருன்னா, அங்கே இல்லைனாலும் என் முயற்சியால் என்ன பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணியே தீருவேன் அப்படின்னு தன்னுடைய நம்பிக்கையால் முன்னேறி வரக்கூடிய நபர்கள், அவர்கள் தான் வலிமையானவர்கள். வலிமையானவர்களுக்கு ஜோதிடம் கைவிட்டாலும் பிரபஞ்சம் கை கொடுத்துரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகத்தில் சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டிங்கன்னா அதுக்கு வழிவிட்ட மாதிரி ஆயிரும். இப்போ தொழில் அமைப்பு இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தொழிலுக்கான அமைப்பே என் ஜாதகத்தில் இல்லை, கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும் தான் இருக்குது, நான் போய் அப்படியே கஷ்டப்படுறேன், என் லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு போனீங்கன்னா அதுதான் நடக்கும்.
இல்லை அப்படி அமைப்பே இருந்தாலும் என்னுடைய முயற்சியால் கண்டிப்பாக விதியை மதியால் நான் வெல்வேன்னு நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் பக்கத்தில் வந்து பிரபஞ்சம் நிற்கும் துணையாக. ஆமாம், அந்த எண்ணம் வந்துட்டாலே பிரபஞ்சம் உங்களை தேடி வந்துடும். பிரபஞ்சத்தினுடைய கனெக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி கனெக்ட் ஆகும். அவங்க தான் விதியை மதியால் வெல்பவராக நாளைக்கு மாறுறாங்க. அதனால் துலாம் ராசிக்கார நண்பர்களே, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அதை எப்படி உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கணுன்ற அந்த வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா வழிமுறைகளும் நல்ல வழிமுறைகளாக இருக்கணும், நல்லதை கொடுக்கக்கூடிய வழிமுறைகளாக இருக்கணும். உங்களால் மற்றவர்களுக்கு நல்லது பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் உபத்திரம் செஞ்சிடக்கூடாது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி நம்ம சொன்ன இந்த வழிமுறைகள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புகிறேன். ஐயா, ஒரே ஒரு விஷயந்தான், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாழ்க்கை ஒரு வாய்ப்பு மாதிரி, ஒரே ஒரு வாய்ப்பு மாதிரி. இனி இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த ஊரில் நீங்கள் பிறக்க போவதே கிடையாது. இந்த ஒரு முறை தான். இந்த ஒரு முறையை எப்படி உங்களுக்கான வாழ்க்கையாக மாற்றிக்கணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் நீங்கள் வேலை செய்யணும், உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக அது இருக்கணும். அப்படி உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஏற்ற நபராக இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்ற நபராக மாற்ற ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ஆடி மாதத்தில். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் கடைசியாக சொல்லுவேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கேட்குற வார்த்தைகள்லாம் எனக்கு சக்தியை கொடுக்கணும், எனக்கு மாற்றத்தை கொடுக்கணும், என்னுடைய வாழ்க்கை முற்றிலும் நல்ல பாதையில் பயணிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் யூடியூப்பில் பல பதிவுகளை பார்த்துருப்பீங்க, பல பேருடைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் நம் சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை எழுந்து நடக்க வைக்கும். உங்கள் முடியாதுன்னு உக்காந்தவங்களும் முடிச்சு காட்டுவீங்க. இல்லாத அமைப்பையும் கொண்டு வருவீர்கள். மனித சக்தியை விட பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.